நாங்கள் பட்டினி பசியமாக நாங்கள் கிடக்கணும். இது வரைக்கும் யாரும் சாப்பிடல. நேற்று காலைல சாப்பிட்டோம் சார் ராம்நாட்டில், இப்போ வரைக்கும் யாரும் சாப்பிடல. இன்ன வரைக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷன் அலசி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே கிடப்பாங்க. ஆர்யா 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 வந்திருந்தார்.
ஆர்யா
போஸ் வந்து போஸ் வந்திருந்தார். போஸ் பாண்டியன் சொல்லியிருக்காங்க, அவரும் வந்திருந்தார். முக்கியமான சார் இவங்களோட கே தாட் என்னன்னா, ரோட்டோட படுக்கிறவங்க தான். அடிச்சா யாரு கேட்பா? இது அரசாங்கமும் கேட்க போகிறதில்ல, ஆர்டிஸ்ட்டும் கேட்க போகிறதில்ல. சொல்கிறாங்க. ஒரு டேப்லெட் கேட்டால் கூட நான் வந்து டேரக்டர் சொல்லணும், அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லணும். ஆர்யா சார் கேட்டால் அவருக்கு மட்டும் என்ன எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் நடக்குதாங்க தவிர, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அதே இடத்துல பாம்பு கடிச்சிருச்சு ஒருத்தருக்கு. ரோட்டில் படுக்கிறவங்க தூக்கிட்டு போய் ஷூட்டிங் நடிக்க வைக்கணும்னு கூப்பிட்டு போகிறேன். அங்கே கூப்பிட்டு போனால் அந்த சம்பளமும் நீ கொடுக்கறதில்ல. ஸ்டேஷன் போனால் நீ யார்?
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
சார் நான் பிஎஸ்சி சார், பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன்
பிஎஸ்சி மேத்ஸ் முடிச்சுட்டு ஏன் வேறு வேலைக்கு போகல?
சார். எல்லா வேலையும் தேடிட்டேன் சார். சார் என் பேர் சிவா. அதாவது மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் தான் படுத்துருக்கோம், தூங்கியிருக்கோம். இங்கே எல்லாமே இருக்கிறதெல்லாம் இங்கே தான் ஜங்ஷனுக்கு கூட்டு போய் வேலைக்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆர்யா படம் ஷூட்டிங் கூட்டு போனாங்க. ஷூட்டிங் போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே மண்டபம் சார், ராம்நாடு மண்டபம் தான் கூட்டு போனாங்க.
எந்த ஊர் கூட்டு போனாங்க?
கூட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. ஏர்வாடி தெருவில் தான் தங்க வச்சாங்க பாதி பேரை. அதுக்கப்புறம் ரூம் பிடிச்சாங்க, வெளியில் தங்க வச்சாங்க, மண்டபம் பிடிச்சாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இது வரையும் சம்பளம் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேர் இருக்கும். நூற்றம்பது பேரில் ஒருத்த ஒருத்தவங்க பாதி லேடிஸ் இருக்காங்க. பாதி லேடிஸ் வந்து சாப்பாடு இல்லாமல் பட்டினி இல்லாமல் பசியும் பசியமாக தான் வெளியூர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க காசு போட்டே வந்துட்டாங்க. இதுவரையும் காசு கேட்டதுக்கு அவங்க மேலூர் பாண்டிச்செல்விங்க தான் மேலூரில் இருக்காங்க. பாண்டி பாண்டிச்செல்வி. இதுவரையும் நூறு பேர் இருக்கும். யாரும் காசு கேட்டால் காசும் கொடுக்கல, ஃபோன் எடுத்தால் ஃபோன் எடுக்கல. ஸ்டேஷன் போய் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தல பத்து மணிக்கு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவரையும் எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க இது இதே ரயில்வே ஸ்டேஷனில். அவங்களோட எய்ம் என்னென்னா, யார் ரோட்டில் படுத்திருக்காங்களோ அவங்கள கூட்டு போகணும். யார் கேட்டால் நீ யார்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கே வேணாலும் போ, நான் என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ பணம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க?
ஒரு நாளைக்கு நானூறுரூபா சார். ஒரு நாள் நானூறுரூவா தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஐயா
இது வரைக்கும் நானூறுரூவா தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. ஃபோன் அடித்தா ஃபோன் ரெஸ்பான்சிபிள் இல்லை. எந்த நம்பர்லேருந்து கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை
எத்தனை நாள் நடிச்சீங்க?
எத்தனை நாள் வேலை?
என்ன ரோல் நடிச்சீங்க?
சார். ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் நடித்தோம். ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா பால் குடம் எடுக்கிற சீன், அதாவது த பால் குடம் எடுத்து சாமி ஊர்வலம் போகணும்.
ஆ, கோயில் திருவிழா.
அதுவே கோயில் திருவிழா சீனே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் பண்ணோம். பதினாலு நாள் பண்ணி எல்லாமே முடிஞ்சிச்சு. ஷூட்டிங்கும் முடிஞ்சிச்சு. இருபத்தெட்டாம் இருபத்தெட்டாம் தேதி முடிஞ்சு அங்கேருந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் சம்பளம் தரேன்னு சொன்னால் அவரை கேட்டால், டேரக்டரை கேட்டால் நீங்கள் வந்து யார் கூட்டம் வந்தாங்களோ அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொன்னால், அவர்கிட்ட கேட்டால் நான் காசெல்லாம் போட்டு விட்டு எப்பயும் முடிச்சிட்டேன், எங்கள்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. யார்கிட்ட போய் கேட்கறன்னு தெரியல. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அடிக்கிறதுக்கு என்னால் முடியும், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, நீ எங்கே வேணாலும் போ, நான் பார்த்துக்கிறேன், என்னால் பேச முடியும், நீ யார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க சார்.
எவ்வளோ தரணும் உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து சொன்னேன் சார்.
இப்போ டைரக்டர் யாரு பார்த்தீங்களா?
டைரக்டர் வந்து மலையாள டைரக்டர் சார்.
யார் யார் மெயின் ஆக்டர் யாருன்னு சொன்னீங்க?
ஆர்யா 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 வந்திருந்தார்.
ஆர்யா நடிகர்.
போஸ் வந்து போஸ் வந்திருந்தார். போஸ் பாண்டியன் சொல்லியிருக்காங்க, அவரும் வந்திருந்தார். அப்புறம் ம வருத்தப்படாத வாலிப சங்கம் நடிச்சிருந்தார் இல்லையா, கீர்த்தி சுரேஷ் அப்பாவும் நடிச்சிருந்தார், அவரும் இருந்தார். இன்னும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய இருந்தாங்க. அவங்கள்ட்ட எதுவுமே நாங்கள் சொல்ல சார். அவருக்கு அவருக்கு அது அந்த எந்த விஷயம் அவருக்கு தெரியாது. கேட்டால் எல்லாமே படத்தில் மட்டும்தான் வந்து நாங்கள் எல்லாமே எல்லா மக்களுக்குமே என்ன சார் எல்லா மக்களுக்குமே பண்ணுறோன்னு சொல்லி பேசுவாங்களே தவிர படத்தில் தான் அது வந்து ஹியூம ஹியூமானிட்டி, அதாவது மனிதத்தன்மை அந்த இதுவுமே கிடையாது. ஒரு ஹைஜீனிக் சாப்பாடு கிடையாது. ஹைஜீனிக்காக எதுவுமே ஒரு ஃபஸ்ட் எய்ட் கேட்டு எங்களுக்கு க வாய் திறக்க முடியல சார். ஒரு வாரம் கண்ணில் அடி, ஹீட் ஆயிடுச்சு. ஆம்புலன்ஸ் நிற்கிறோம், ஆம்புலன்ஸில் அமிர்த விருதுன்னு சொல்கிறாங்க. ஒரு டேப்லெட் கேட்டால் கூட நான் வந்து டேரக்டர் சொல்லணும், அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லணும். ஆர்யா சார் கேட்டால் அவருக்கு மட்டும் என்ன எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் நடக்குதாங்க தவிர ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அதே இடத்துல பாம்பு கடிச்சிருச்சு ஒருத்தருக்கு. பாம்பு கடிச்சவரை தூக்கிட்டு போகிறதுக்கு அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில. மாடு ஜல்லிக்கட்டு மாதிரி ஓ உரட்டுற, அதாவது ஓடணும் நாங்கள். அது பத்து இருபது ஐம்பது எழுபது மாடு இருக்குது. எழுபது மாடு நடுவில் நாங்கள் ஓடணும். அந்த மாடு எங்களுக்கு ஓடின ஒரு நாலஞ்சு பேருக்கு காலில் ஏறி ரத்தம் வந்துருச்சு. கேட்டால் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அவங்க நாங்கள் சொல்லிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எமான சார் இவங்களோட கே தாட் என்னன்னா ரோட்டோட படுக்கிறவங்க தான். அடித்தா யாரு கேட்பா? இது அரசாங்கமும் கேட்க போகிறதில்ல, ஆர்டிஸ்ட்டும் கேட்க போகிறதில்ல. நடித்தா ஆர்டிஸ்ட்டுன்னா நடித்தா ஃப்ரேமில் சொல்லுவாங்க, ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு நான் எல்லாமே செஞ்சிருவேன், தாழ்த்தப்பட்டவருக்கு எல்லாமே பண்ணிடுவேன். ஆனால் தாழ்த்தப்பட்டவர்னா யார் தாழ்த்தப்பட்டவர்? தாழ்த்தப்பட்டவர்னா மிக பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் எல்லாம் ரோட்டோவில் படுக்கிறவங்க அவன் தான் தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர். அவங்களுக்கான அதிகாரம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன சரி என்ன இருக்குது அவங்களுக்கு? அவங்களுக்கான ஒரு வேறு ஒரு சாப்பாடு வந்து கேட்டால் போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க. சார் ரோட்டில் எதுக்கு படுத்துறாங்கன்னா வீடு இல்லை, ரோட்டில் படுக்கிறோம். ரோட்டில் படுக்கிறவங்க தூக்கிட்டு போய் ஷூட்டிங் நடிக்க வைக்கணும்னு கூட்டு போகிறேன். அங்கே கூட்டு போனால் அதோட சம்பளமும் நீ கொடுக்கறதில்ல. ஸ்டேஷன் போனால் நீ யார்? நீ ஒரு இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போனால் நீ யார், நீ யார், நீ யார், அவ்வளோதான். அதனாலேயே பாதி பேர் இன்னும் எக்கச்சக்க மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் பட்டினி பசியமாக நாங்கள் கிடக்கணும். இது வரைக்கும் யாரும் சாப்பிடல. நேற்று காலைல சாப்பிட்டது சார் ராம்நாட்டில், இப்போ வரைக்கும் யாரும் சாப்பிடல. இன்ன வரைக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷன் அலசி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே கிடப்பாங்க.
கூட்டிட்டு போய் கொத்தடிமை மாதிரியே வச்சிருந்தாங்க.
கொத்தடிமை தான் சார் இது. கொத்தடிமை உண்மை தான்.
உண்மை உண்மை.
கொத்தடிமை கொத்தடிமை மாதிரி தான் நடத்துகிறாங்க
கேமரா கேமரா. உண்மை.
உங்க நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
சார். நான் பிஎஸ்சி சார், பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன்
பிஎஸ்சி மேத்ஸ் முடிச்சுட்டு ஏன் வேறு வேலைக்கு போகல?
சார். எல்லா வேலையும் தேடிட்டேன் சார். எல்லா வேலையும் தேடிட்டு போனால் மிஞ்சி போனால் ஒரு ஒரு அஞ்சாயிரரூபா தரேன்டா, எட்டாயிரரூபா தரேன்.